அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரியான அறிகுறியெல்லாம் உங்கள் வீட்டில் இருக்கா? கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்குது அப்படின்னு தாங்க அர்த்தம். அதே போல் உங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக கெட்ட சக்திகளுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் தெய்வ சக்தியினுடைய நடமாட்டம் இருக்கிறத நாம் எப்படி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதுக்கு பல வழிமுறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. தெய்வீக சக்தி நம்மளை சுற்றி நிறைந்திருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நிறைய அறிகுறிகள் நம்மக்கிட்ட உணர்த்திக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அதை நம்ம புரிஞ்சுக்கிறதுல நமக்கு தெரியாது. ஆனால் இப்போ நீங்கள் இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் உற்று கவனித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வீட்லேயும் தெய்வ சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரியான அறிகுறிகள் இருந்தது அப்படின்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் இந்த விஷயம் கண்டிப்பாக எனக்கு தெய்வ சக்தியை உணர்த்தியது, இந்த விஷயம் எங்கள் வீட்டில் கெட்டதாகவே இது உணர்த்துது அப்படின்னு சொன்னாலும் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முழுமையான ஜோதிட பலன்கள் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒவ்வொரு பிரச்சனையும் வரும்போதும் அதை நீங்கள் சமாளிக்க முடியாமல் தவிக்கிறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையம் என்று சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான முறையில் தீர்வு கிடைக்கும். தெய்வீக சக்தி நம்மளை சுற்றி நிறைந்திருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு நிறைய அறிகுறிகள் தெரியும் அப்படின்னு பார்த்தோம். அதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெய்வீக சக்தியை தெரிந்துக்கிறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்க்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது தெய்வ சக்தி நம்ம சுற்றி இருந்தாலும் பல சமயங்களில் நாம் அதை உணர்வது கிடையாது. சில சமயங்களில் விசித்திரமான அமானுஷ்யமான நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அதை ஒரு சில நாட்களில் மறந்துடுவோம். அப்படியே அதை நாம் உணர்ந்தாலும் கூட அது தெய்வ சக்தியாக இருக்குமா, அல்லது அதுக்கு பதிலாக பேய் பிசாசாக இருக்குமா, எதிர்மறையான எண்ணமாக இருக்குமா அப்படின்னு நம்ம பயந்துக்கிறதும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அதுதான் முதல்ல நமக்கு தோன்றும் கூட. நம்மளுடைய வீட்டில் நம்ம சுற்றி தெய்வ சக்தி இருக்குதா இல்லையா, இதை நாம் உற்று கவனித்தா மட்டும்தான் நம்மளால் உணர முடியும். தெய்வ சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் தீய சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளும் ஒரே மாதிரியானதாக இருக்காது அப்படிங்கிறத நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். ரெண்டுமே ஒரே மாதிரியானவை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இரண்டுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. தெய்வ சக்தி நம்ம வீட்டில் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீட்டில் பல்லிகள் சத்தமிட்டு கொண்டே இருக்கிறத நம்மளால் கவனிக்க முடியும். அப்படி தெய்வ சக்தி இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லிகள் நடமாட்டம் இருந்தாலும் அந்த பல்லிகள் சத்தம் போடாதான். தெய்வ சக்திகள் இருந்தால் மட்டும்தான் அவைகள் நம்மை ஆசீர்வதிப்பது போல வீட்டில் நிலைவாசல் அருகில் பூஜை அறை போன்ற இடங்களில் அதிகமான சத்தத்தை அதிகமான ஒலியை எழுப்பிக்கிட்டே இருக்குமா அந்த பல்லிகள்.
இரவு நேரங்களில் கூட பல்லிகள் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பெரியவங்க சிலர் பல்லி சத்தமிடக்கூடிய இடம் திசையை வைத்து பலன்களை சொல்லக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். இதே போல் அடிக்கடி நம்ம வீட்டில் காகம் வந்து சத்தம் போட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறது எனவும் அர்த்தப்படுது. சில குறிப்புகளை நாம் முன்கூட்டியே அறியக்கூடிய திறன் இந்த காகங்களுக்கு உண்டு அப்படின்னு சொல்லலாம். விருந்தினர்களுடைய வருகை, தெய்வ சக்திகளுடைய நடமாட்டம், இறந்தவர்களுடைய ஆத்மா குறிப்பிட்ட காலம் வரை நம்ம வீட்டை சுற்றி சுற்றியே வந்து கொண்டிருக்கும் அப்படிங்கிறத உணவு வைத்த பிறகும் நாம் தூரத்திலிருந்து கூட அந்த காகம் போகாமல் நம்ம வீட்டிலேயே சத்தமிட்டு கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு சின்ன சின்ன ஒரு அறிகுறிகள் தான். நம்ம வீட்டு பூஜையில் நம்ம வீட்டில் எதுவுமே செய்யாமல், சாம்பிராணி எதுவுமே காட்டாமல் சில சமயங்களில் நறுமணம் மட்டும் வீசும். குறிப்பாக மல்லிகைப்பூ வாசம் வீசும், சந்தனம், பன்னீர் போன்ற வாசனை பொருட்களுடைய வாசம் நமக்கு வரும். இப்படி இருந்தால் கண்டிப்பாக அந்த வீட்டில் தெய்வ சக்தி இருக்கிறது அப்படிங்கிறது உறுதி. மல்லிகைப்பூ வாசம் என்றதுமே சில பேர் பேய் நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தீய சக்திகள் நடமாட்டம் வீட்டில் இருந்ததுன்னா கண்டிப்பாக நறுமணம் வராது, மனம் விரும்பத்தகாத ஒரு துர்நாற்றம் போன்ற வாசம் வீசும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது போல் நீங்களும் உணர்ந்திருக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இதே போல் நம்ம வீட்டுக்குள்ளே நுழையும் போதே ஒரு மன அமைதி இருக்கிறது. வெளியில் எவ்வளவுதான் பிரச்சனை இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே வந்ததும் மனம் லேசாகி விடுது. அது மட்டும் இல்லாமல் நம்ம எந்த வித வாசனை திரவியங்களை பயன்படுத்தவே இல்லாமல் இது போல் நம்ம வீட்டில் நறுமண வாசம் வீசுகிறது அப்படின்னா கண்டிப்பாக தெய்வங்களுடைய நடமாட்டம் இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் இதை விடவெல்லாம் முக்கியமான ஒன்று, நம்ம வீட்டில் தெய்வம் இருக்கிறத அறிந்து கொள்ள வீட்டில் விளக்கு ஏற்றும் போது எந்த காரணம் கொண்டும் விளக்கு கருப்படையாது. அது தெய்வத்தினுடைய சக்தி இருக்கும்போது கருப்படையாமல் இருக்குமா. இப்படி ஆகாமல் இருந்தால் அந்த வீட்டில் தெய்வ சக்தி நிறைந்து இருக்கிறதாகவே சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இப்படியான வீட்டில் வைக்கக்கூடிய செடிகள் வாடி வதங்கி கருகாமல் நல்லபடியாக செழித்து வளருமா. இவையெல்லாம் அந்த வீட்டில் நல்ல சக்தி, தெய்வ சக்தி நடமாட்டம் இருப்பதை அறிகுறியாகவே சொல்லப்படுது அப்படின்னு சொல்லலாம். இதே போல் மேலும் நம்ம வீட்டில் உள்ளவங்க தொடர்ந்து உடல்நலக் கோளாறு, எந்த ஒரு முயற்சியுமே வெற்றி அடையாமல் போகிறது, தோல்வியில் போய் முடிகிறது, மனம் எப்போதுமே சோர்ந்தே இருக்கிறது போல முகம் வாட்டமாக இருக்கிறது.
இளம் வயதாவே
இருந்தாலும் கண்களை சுற்றி கருவளையம் இருக்கிறது, இளம் வயதில் முக சுருக்கம் இருக்கிறது, கெட்ட சக்திகளுடைய தாக்கங்களாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல் உங்கள் வீட்டில் பூஜை செய்ய நினைத்தா செய்ய முடியாது, கோவிலுக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா போக முடியாது, நல்ல விஷயங்கள் காதுக்கு வராது. இது போன்ற எல்லாமே அந்த வீட்டில் கெட்ட சக்திகள் இருப்பதற்கான அறிகுறிகளாக சொல்லப்படுது. அது கண் திருஷ்டியாக இருக்கலாம், அல்லது இறந்தவர்களுடைய ஆத்மாக்களாக இருக்கலாம், மாந்திரீக பிரச்சனையாக இருக்கலாம். இதை முதல்ல நாம் கண்டறிந்து சரி செய்வது ரொம்பவே நல்லது.
குறிப்பாக தெய்வ நடமாட்டம் இருக்கும் அப்படின்னா என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம். அதே போல் வீட்டில் தீய நடமாட்டங்கள் இருக்குது அப்படின்னு சொன்னாலும் இது போன்ற விஷயங்கள்லாம் உங்களுடைய முகத்திலேயே கூட காட்டி கொடுத்துரும். அதுக்கு நாம் தெரிஞ்சுக்கிட்டு அதற்கு எளிய பரிகாரங்களை நம்ம வீட்டிலேயே செய்யலாங்க. குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளி இந்த 2 தினங்களில் கட்டாயமாக சாம்பிராணி தூபம் போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தூபத்தை தொடர்ந்து போடும்போது தேவையில்லாத கெட்ட சக்திகள் விலகுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இந்த சாம்பிராணி தூபம் போடும்போது அதில் கொஞ்சமாக வெண்கடுகு சேர்த்து போடுவது ரொம்ப ரொம்ப நல்லது. இது நிறைய பேர் பயன்படுத்துவாங்க, ஆனால் அது எதுக்கு அப்படின்னு தெரியாமையே பயன்படுத்திட்டு இருப்பாங்க. இந்த வெண்கடுகை போடுவது ரொம்ப நல்லது. இந்த வாடைக்கு நிச்சயமாக தெய்வ அனுகிரகம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுவதால தான் இந்த வெண்கடுகு நம்மளை பயன்படுத்த சொல்கிறாங்க. குறிப்பாக ஒரு வீட்டில் எப்போ பாரு சண்டை சச்சரவு பிரச்சனையாகவே இருக்குது, வீட்டுக்குள்ளே நுழைந்தாலே ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து பரஸ்பரமாக பேசிக்க முடியல அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல ஏதோ ஒரு கெட்டது இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அந்த வீட்டில் தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத சக்திகள் இருக்கிறத உணர்ந்துக்கலாம் நாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் பூஜை செய்தாலும் கூட எத்தனை வாசனை திரவியங்கள் போட்டாலும் வீட்டில் ஒரு கெட்ட வாடை எப்போ பாரு அடிச்சுட்டே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது நல்லது கிடையாதுங்க. அதையெல்லாம் நம்ம நீக்கணும் அப்படின்னு சொன்னால் தெய்வத்தினுடைய சக்தியை அதிகரிக்கணும். அதே போல் நாம் எந்த வீட்டில் இருக்கும் நபர்கள் ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு விட்டு கொடுத்து அனுசரித்து சண்டை இல்லாமல் இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் கண்டிப்பாக தெய்வ சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, அதிகரித்து காணப்படும். அடுத்ததாக எந்த வீட்டில் காலையிலையோ மாலையிலையோ பூஜை செய்யும் பொழுது மணியோசை எழுப்பி பூஜை செய்கிறாங்களோ அந்த வீட்டில் தெய்வ சக்தியினுடைய சக்தி அதிகமாக இருக்கும். தினமும் விளக்கேற்றி சாமி கும்பிடும்போது மணி அடித்து சாமி கும்பிடுறது நல்லது. தினமும் செய்ய முடியல அப்படின்னா கூட வாரத்தில் 3 அல்லது 4 நாளாவது மணி எடுத்து சாமி கும்பிடுறது சிறப்பு. மணியினுடைய ஓசை தெய்வத்தை ஈர்க்கும் சக்தி உடையதாக இருக்கும். மூன்றாவதா அப்படி நாம் பூஜை செய்யும் போது நமக்கு தெரிந்த ஏதாவது மந்திரங்களை சற்று சத்தமாக உச்சரித்து வழிபாடு செய்யலாங்க. மந்திர ஒலி ஒலிக்கும் இடத்துல தெய்வ சக்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால தான் பலருடைய இல்லங்கள்லையும் மந்திர ஒலி 24 மணி நேரமும் ஒலிக்கும்படி வைத்திருப்பாங்க. அப்படி செய்யாவிட்டாலும் குறைந்தபட்சம் 10 நிமிடமாவது மந்திர ஒலி வீட்டில் ஒலிக்க செய்வது தெய்வ சக்தியை இருக்கும். கடைசியாக வீட்டுக்குள்ளே வரும்போது நறுமணம் வீச வேண்டும். அதற்கு பதிலாக துர்நாற்றம் வீசக்கூடாது. எந்த வீட்டில் துர்நாற்றம் வீசாமல் நறுமணம் மணக்கிறதோ கண்டிப்பாக அங்கு தெய்வத்தினுடைய அருள் பரிபூரணமாக இருக்கிறது என்று அர்த்தப்படுது. குறிப்பாக நம்ம முன்பு பார்த்தது போல செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் தூபம் போட்டு வழிபாடு செய்யுங்க. மற்ற நாட்களில் நல்ல வாசனை மிகுந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியோ ஊதுபத்தியோ கூட வீட்டில் வச்சு வழிபாடு செய்யலாம். அதுவும் மிகவும் நல்லது தான். தெய்வ சக்தி அதிகரிப்பதால் எதிர்மறை ஆற்றல்கள் விலகும், தீய சக்திகள் விலகும். இதனால் நம்ம கெட்ட காரியங்கள் அனைத்தும் நமக்கு விலகி போகும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் தொட்ட காரியம் எல்லாமே துலங்கும், பண வரவு அதிகரிக்கும், கடன் பிரச்சனைகள் நீங்கும், நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ முடியும் அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீடியோவில் வீட்டில் கெட்ட சக்திகள் இல்லாமல் நம்ம எப்படி தெய்வ நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்னு பார்த்தோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.